கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை அன்போடு வாழ்த்துகிறேன். இன்று ஆண்டவர் நமக்கு தந்த வாக்குத்தத்த வசனம்
ரோமர் 12:12. ஜெபத்திலே உறுதியாய் தரித்திருங்கள்.
Romans 12 verse 12. Faithful in prayer.
அன்பான சகோதர சகோதரிகளே, ஜெபத்திற்கு சிறந்த எடுத்துக்காட்டு நம் இயேசு கிறிஸ்து. இயேசு தனி ஜெபம் செய்கிறவராய் காணப்பட்டார். வனாந்தரமான ஒரு இடத்திற்கு சென்று தனி ஜெபம் செய்தார். இரவு முழுதும் ஜெபிக்கிறவராய் காணப்பட்டார். தன்னுடைய சீஷர்களுடன் இணைந்து ஜெபிக்கிறவராய் இருந்தார். உபவாசித்து ஜெபிக்கிற தேவனாக அவர் காணப்பட்டார். நாமும் தனி ஜெபம் செய்ய வேண்டும். கூடி ஜெபம் செய்ய வேண்டும். முழு இரவும் ஜெபம் செய்ய வேண்டும். உபவாசித்து ஜெபிக்கிறவர்களாய் நாம் காணப்பட வேண்டும். நாம் ஜெபத்திலே இயேசுவை போல் உறுதியாய் தரித்திருக்க வேண்டும்.
ஜெப ஆவி ஊற்றும் ஐயா, ஜெபிக்கணும் ஜெபிக்கணுமே. தானியேல் போல மூன்று வேளையும், தானியேல் போல மூன்று வேளையும் தவறாமல் நான் ஜெபிக்கணுமே, தவறாமல் நான் ஜெபிக்கணுமே. உபவாசித்து உடலை ஒறுத்து, உபவாசித்து உடலை வெறுத்து ஒவ்வொரு நாளும் நான் ஜெபிக்கணுமே, ஒவ்வொரு நாளும் நான் ஜெபிக்கணுமே. ஜெப ஆவி ஊற்றும் ஐயா, ஜெபிக்கணும் ஜெபிக்கணுமே.
பரமபிதாவே, இந்த அருமையான ஜெப நேரத்துக்காக ஸ்தோத்திரம். நாட்டின் போட்டித் தேர்வுகளுக்காக ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. தகுதியுள்ளவர்கள் தேர்வு பெற தேவனாகிய கர்த்தர் நீர் இரக்கம் காட்ட வேண்டுமாய் பாரத்துடன் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. நிரந்தர பணிக்காக காத்திருக்கிற எங்களுடைய அருமையான உடன் பிறந்த உடன்பிறவா சகோதர சகோதரிகளுக்காக ஜெபிக்கிறோம். அவர்கள் ஆயத்தப்பட்டு தேர்வினை நன்றாக எழுத, நல்ல தேர்வு முடிவுகள் வெளியிடப்பட, நிரந்தர பணியை அநேகர் பெற்றுக்கொள்ள இரக்கம் காட்டும். அருமையான பிள்ளைகளுடைய பெற்றோருக்காக ஜெபிக்கிறோம். பிள்ளைகளுடைய நல்வாழ்விற்காக அவர்கள் ஜெபிக்கிறவர்களாக காணப்பட கிருபை செய்யும். பிள்ளைகள் உம்மை அண்டி பிழைக்க கிருபை செய்யும். ஜெபத்திலே உறுதியாய் தரித்திருக்க உதவி செய்யும்.
எங்கள் ஜெபத்தை கேட்டதற்காக நன்றி. இயேசுவின் மூலம் எங்கள் ஜெபங்களை ஏறெடுக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.